இன்பமும் துன்பமும் சரி சமமாக பாவிக்க வேண்டும். இன்பமும் துன்பமும் சரி சமமாக பாவிக்க வேண்டும் என்பது வெறும் வார்த்தைகளாக அல்லாமல் ஒரு செயல்பாடாக மாறினால் வாழ்க்கை முழுமையாக நிம்மதியானதாக மாறும். இதை விவசாயி முருகன் அவன் வாழ்க்கையில் அனுபவித்த உண்மை கதையை கேளுங்கள். அரசூர் என்ற கிராமத்தில் முருகன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். இயற்கையை நம்பி தனது வயல்களில் உழைத்து வாழ்வோடு போராடிக் கொண்டிருந்தான். அவனது வாழ்க்கையில் உழைப்பும் நேர்த்தியும் இருந்தாலும் மனநிலை எப்போதும் சோர்வாகவே இருந்தது. என் வாழ்க்கை எப்போதும் துன்பத்தால் தான் நிறைந்திருக்கிறது என்று எண்ணும் முருகன் மனம் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருந்தது. அதே கிராமத்தில் மாறன் என்ற சிறிய வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பான். வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் அவன் மன்னிப்பு, உறுதி மற்றும் தன்னம்பிக்கையுடன் தன் நாளை நகர்த்தி கொண்டிருந்தான். மாறனை பார்த்து முருகனுக்கு ஒருவித ஏக்கம். எப்படி மாறன் மட்டும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறான்? இவன் வாழ்வில் எந்த துன்பமும் இல்லையா? என்னால் மட்டும் அப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லையே என்று வியந்தான் முருகன். ஒரு நாள் முருகன் தனது வயலில் மண் மேடுகளை தோண்டிக் கொண்டிருந்தான். அப்போது அவ்விடத்தில் ஒரு பழைய இரும்பு பெட்டியை கண்டெடுத்தான். அதை திறந்து பார்த்தபொழுது அதில் பண்டைய கால தங்க காசுகள் நிரம்பியிருந்தன. அத்தனையும் தங்க காசுகள் என்று தெரிந்ததும் முருகனின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எனது துன்ப நாட்கள் இன்றோடு முடிந்துவிட்டன என்று அவனுடைய மனம் உற்சாகத்தில் மிதந்தது. அந்த தங்க காசுகளை விற்று கிடைக்கும் பணம் மூலம் அவன் தன் வயலை மேலும் அபிவிருத்தி செய்து தனது வாழ்க்கையில் முன்னேறி இன்பமாக இருக்க திட்டமிட்டான். சில நாட்களில் முருகன் கிராமத்தில் செல்வந்தனாக திகழ்ந்தான். மகிழ்ச்சியின் உச்சியில் இருந்த அவன் மாறனை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்ற முடிவு செய்தான். ஒரு நாள் மாறனை சந்தித்த பொழுது, மாறா, இப்போது எனது வாழ்க்கை மாறிவிட்டது. எனக்கு பணம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்துவிட்டன. இனி துன்பம் எனக்கு இல்லை என்று வெற்றியுடன் சொன்னான் முருகன். மாறன் அமைதியாக சிரித்தான். நல்ல விஷயம் தோழா, ஆனால் வாழ்க்கை என்பது ஓரளவு சுழல் போல் இருக்கும். இப்போது உனக்கு மகிழ்ச்சி வந்திருக்கிறது, ஆனால் அதையும் துன்பம் போல் சமமாக பார்க்க கற்றுக்கொள் என்றான். இப்போது அதற்கு சரியான நேரமில்லை என்றான் மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்த முருகன். அடுத்த சில மாதங்களில் முருகனின் வாழ்க்கை திரும்பிய காற்றைப் போலவே மாறியது. அவனது புதிய கண்டுபிடிப்பு செல்வத்தை பற்றிய தகவல் அருகிலுள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்தது.
வீட்டிற்கு வந்து சோதனை போட்டதில் அது ஒரு திருடனால் திருடப்பட்ட அரசு பொக்கிஷம் ஆகும் என்று சொன்னார்கள். எனவே அது அரசு சொத்தாக கணக்கிடப்பட்டு அதை மீண்டும் அரசுக்கு ஒப்படைக்குமாறு அவன் கட்டாயப்படுத்தப்பட்டான். இந்த சம்பவம் முருகனின் வாழ்க்கையில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எல்லாமே நம்மிலிருந்து திரும்பப் போகும் என்ற உணர்வு அவனை மனரீதியாக மிகவும் பாதித்தது. அவன் மீண்டும் தனது பழைய நிலையான துன்ப நிலைக்கு திரும்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டது. துன்பத்தையும் இன்பத்தையும் மீண்டும் சமமாக பார்க்க முடியாமல் முருகன் சோகத்தில் ஆழ்ந்தான். வாழ்க்கை எப்போதும் எனக்கு ஏமாற்றமே தருகிறது என்று அவன் மனம் வருந்தினான். இது தெரிய வந்த மாறன் முருகனை சந்தித்தான். தோழா, நான் முன்பே சொன்னது நினைவிருக்கிறதா? இன்பமும் துன்பமும் இரண்டும் நமது வாழ்க்கையின் இரு முகங்கள். இப்போது ஒரு முகத்தை கண்டால் இன்னொன்றும் வரவே செய்யும். அதை கேள்வியில்லாமல் ஏற்றுக்கொள் என்றான். முருகன் கேட்டான், ஆனால் மாறா, மகிழ்ச்சியை பெற நான் கடினமாக உழைத்தேன். ஆனால் அது எனக்கு நிரந்தரமாக ஏன் இருக்கவில்லை என்று மாறன் சிரித்து கொண்டே கூறினான். நம் வாழ்க்கை ஒரு கடலைப் போல. ஒரு அலை உச்சத்தை அடைந்தால் மறுபக்கம் விழும். உன் மகிழ்ச்சியும் துன்பமும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள். அவற்றை சமநிலையுடன் பாவிக்க கற்றுக்கொள். மாறனின் வார்த்தைகள் முருகனின் மனதில் ஒலித்தன. தனது மீதமான நிலத்தையும் அசையாத செல்வத்தையும் பயன்படுத்தி விவசாயத்தில் முழுமையாக கவனம் செலுத்தினான். புதிய விதைகள் விதைத்து மழைக்காக காத்திருந்தான். ஆண்டுகள் கழித்து அவன் வாழ்க்கை நிம்மதி அடைந்தான். இப்போது மகிழ்ச்சியும் துன்பமும் சமமாக இருக்கும் சமநிலையை அவன் உணர்ந்திருந்தான். இன்பமும் துன்பமும் ஒவ்வொரு நாளும் வருவதற்கான பாடங்களை தந்து கொண்டிருக்கும் என்று நினைத்தான் முருகன். அதன்படி வாழ்ந்தால் அவன் கிராமத்திற்கே ஒரு சிறந்த உதாரணமாக மாறினான். முருகனின் அனுபவம் நமக்கு வாழ்வின் ஒரு முக்கிய பாடத்தை தருகிறது. வாழ்க்கை எப்போதும் நமது கட்டுப்பாட்டில் இருக்காது. ஆனால் அதை எப்படி அணுகுகிறோம் என்பதை நமது மனநிலையை நிர்ணயிக்கும். இன்பமும் துன்பமும் சரிசமமாக பாவிக்க வேண்டும் என்பது வெறும் வார்த்தைகளாக அல்லாமல் ஒரு செயல்பாடாக மாறினால் வாழ்க்கை முழுமையாக நிம்மதியானதாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.